ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளில வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ரேங்க் மேட்ச்சில் ஹீரோ கடிக்கிறது, அதாவது இந்த வாட்டி அதாவது ஒரு 5 வருஷத்துக்கு பின்னாடி போன மாதிரி எனக்கு விளாடும் போது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து விளாடும் போது வந்து நம்ம ஃபஸ்ட்டு லாக் ஆகிட்டோன்னா, அது நம்ம ஃபஸ்ட் ரவுண்டே இறங்கி லாக் ஆகிட்டோன்னா நம்ம லாஸ்ட் முடியுமே ரிவே ஆக முடியாது. அப்போ வந்து ரிவே பண்ணுறதுக்கு டோக்கன் கிடையாது, அந்த ஹார்ட் மிஷின் கிடையாது. வெறும் நார்மலாக நம்ம லாஸ்ட் முடியும் ஆடிட்டு வந்தால் தான் நம்மளுக்கு டீம்மேட்டுக்கும் ப்ளஸ் ஆகும். ஸோ நம்மளுக்கும் ப்ளஸ் ஆகும், இல்லைன்னா மைனஸ் ஆகும். அதாவது லாஸ்ட் முடியும் இருக்கணும். அதாவது நம்ம டீம்மேட் இருந்தால் நம்ம இப்போ நம்ம டீம்மேட் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி இந்த வாட்டி என்ன ஆகிட்டுனா, இந்த ஹீரோ இந்த வருஷம் சீசன் இந்த ஹீரோ சீசனில் என்ன பண்ணிட்டாலே பிளாட்டினம் 4 2 ஆட்டம் வரணும், டைமண்ட் 4 2 ஆட்டம் வரணும், அப்புறமா ஹீரோவுக்கு 3500% அடித்தா தான் ஹீரோன்னு போட்டாங்க. ஸோ ரொம்ப டஃப்பாக போட்டாங்க. அப்படி எதுக்கு போட்டான்னு எனக்கும் தெரியல. நான் அந்த மேட்ச் எனக்கு ஆடும்போது கிட்டத்தட்ட நான் ஒரு 20 நாள் கழிச்சு தான் ஹீரோவுக்கு அடித்தேன்னு நினைக்கிறேன். 20 நாளாக 15 ஆமாம். நான் எப்பவும் ஒரு வாரத்தில் அடிப்பேன். சிலவங்க ஒரே நாளில் அடிப்பாங்க. நம்ம வந்து அவ்வளோ இப்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவ்வளோ அளவுக்குலாம் கேமுக்குள்ளே போக மாட்டேங்குமா, சும்மா ஒரு 2 ரவுண்டு ஆடிட்டு வெளியே வந்ததுமா. இந்த அடி ஹீரோவுக்கு அடிக்கும்போது ஒன்று ஒன்றும் தெரியுது, ஏன்டா ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, யாரா உங்களுக்கு டபுள் டைமண்ட் 4 கேட்டாங்க, டபுள் பிளாட்டினம் 4லாம் கேட்டாங்க. நார்மலாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்கடா, ஏன்டா உங்களை அதிக பர்சன்டேஜ் மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது இப்போ நம்ம விளாட்றவங்களுக்குலாம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு தெரில. ஸோ நம்மளுக்கே முதல்ல இருந்து விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ 22வது சீசன் சிம்பிள் முடியும் வாங்கிட்டேன் நான். எனக்கே அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பாருங்களேன். ஏன்னா இப்போ முன்ன மாதிரி இப்போ ஆட மாட்டுக்கோம். நான் இல்லை, நிறைய பிளேயர் இப்போ முன்ன மாதிரி ஆட மாட்டாங்க. சும்மா ஒரு 2 ரவுண்டு போனோமா அவ்வளோதான் சொல்லி விட்ருவாங்க. ஆனால் இவங்களு இந்த டைமில் போய் அந்த மாதிரி கஷ்டத்தை 3500% கொண்டு வந்திருக்காங்களே. இந்த பிறகு பிளாட்டினம் 4 2 ஆட்டம் அதில் காட்டுது. இப்போ ஹீரோவுக்கு என்னடா பண்ணுறீங்க அப்படின்ச்சு. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும் பாருங்கள். 22வது சிம்பிள் கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக அடிக்கிட்டு இருக்கேன், ஹீரோ அடிச்சிக்கிட்டு இருக்கேன். 3-4 வருஷமாக ஹீரோவுக்கு அடிச்சிக்கிட்டு இருக்கோம். 3 வருஷம் கிடையாது, 4 வருஷமாக ஹீரோக்கு அடிச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் 22வது சிம்பிள் எடுத்தாச்சு. இந்த சிம்பிள் வாங்கிறதுக்கு இந்த வெங்கல கிண்ணத்தை வாங்கிறதுக்கு நம்ம படுற பாடு, ஏண்டா இவ்வளோ போட வேண்டியிருக்காடா சீசன் 44ஆ? வேறு என்ன கொடுக்கான்லே, ஏய் வேறு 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 கொடுங்கடா வேறு. அடுத்த சீசனில் நம்ம சிஎஸ்லாம் ஹீரோக்கு அடிக்க நம்ம ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இனிமேல் ஹீரோக்கு நம்மளால் அடிக்க முடியாது. இந்த வீடியோ எடுத்து 2 நாள் இருக்கும், 2 நாளாக 3-4 நாள் இருக்கும். அது இப்போ தான் வாய்ஸ் கொடுக்கேன். சிஎஸ்லலாம் இனிமேல் ஹீரோக்கு அடிக்க கஷ்டம். பிஆர்எல் அடித்ததே பெரிய விஷயம், சிஎஸ்எல்லாம் இனிமேல் அடிக்க மாட்டேன். ஏன்னா இதுமா அதுக்கும் இதே மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன் இல்லையே, ஹீரோவுக்கு கொண்டு வந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன் இல்லையே. இது நார்மலாக கொண்டு வந்தால் கூட நம்ம ஆடி எப்படியாட்டும் நம்ம எடுத்துடலாம்னு வச்சிங்களேன். இந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா சிஎஸ்ல ஆட இன்ட்ரெஸ்ட் வராது. பிஆர்எல் இப்போ நம்ம சிம்பிளுக்காகவே அந்த வெண்கல கிண்ணத்துக்காகவே நம்ம ஆடிக்கிட்டு இருக்கோம். அது சிஎஸ்ல சொல்லியே வேண்டாம், எடுக்க முடியாது. இங்கே பாருங்கள், எத்தனை பிளாட்டினம் போர் எத்தனை ஆட்டம் கொண்டு வந்திருக்காங்க, டைமண்ட் போர். ஏன்டா உங்களுக்கு ஒரு அளவே இல்லையாடா அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். பாய், சி you, tata.